வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு புது வீடியோ. என்ன வீடியோன்னு கேட்குறீங்களா? இந்த நம்ம வந்து வீட்டு தோட்டத்தில் இருக்க செடியெலாம் நம்ம பார்த்துருப்போம், பழச்செடி என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்னு. இது வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிறது, அதாவது வயலில் இருக்கிற செடி. இது பாருங்களேன், ஃபஸ்ட்டு வந்து இது மாமரம். இது வந்து நானாக வந்து ஒட்டு கட்டி ரெடி பண்ணது. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஆனால் நிஜமாவே இது நானாக வந்து ஒரு ஒட்டு கட்டி ரெடி பண்ணது. கீழே இருந்து விதை போட்டு வளர்ந்த கன்றில் வந்து எங்கள் சித்தி வீட்டில் இருக்க ஒரு மரத்தில், அது செந்தூரம்னு நினைக்கிறேன், ஆமாம் செந்தூரம், அந்த ரகத்தில் ஒட்டு கட்டி நானாக ரெடி பண்ண செடி இது. இது வந்து இப்போ 3 வருஷம் ஆகுது, 3 வருஷம். ஆனால் இன்னும் வந்து பூ பூக்கலை. அடுத்த வருஷம் கண்டிப்பாக பூக்கும்னு நினைக்கிறேன். மரம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொடை மாதிரி வளர்ந்துருக்கு. எவ்வளோ அகலம் பாருங்கள், நான் சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு மரத்தை. பார்த்தீங்களா இந்த மரம் எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்குன்னு. அதோட அடியை பாருங்கள், அடிப்பகுதியை எவ்வளோ எப்படி இருக்குது பாருங்கள். கீழே இருந்து பார்த்தா மேலே தெரியவே இல்லை, அந்த அளவுக்கு கொடை மாதிரி வளர்ந்துருக்கு. இப்போ நல்லா துளிர் எடுத்துருக்கு மரம். இது ஒரு செடி. அப்புறம் இது வந்து இமா பசந்த்னு ஒரு ரகம், இமாம் பசந்த். இந்த ரகம் வந்து வாங்கி தான் நட்டோம். இது இப்போ தான் வந்துட்டு இருக்கு நல்லா. இது வந்து வச்சு ஒரு 6 மாதம் இருக்கும். ஆமாம், 6 மாதம் இருக்கும். நல்லா வளருது. இது வந்து ஒரு நெல்லி, நம்ம பெரிய நெல்லி. அதுவும் நல்லாவே வளர்ந்துருச்சு. அது வச்சு ஒரு 2.5 வருஷம் 3 வருஷம் இருக்கும். ஆனால் எல்லாமே இது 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 அதுக்கு பக்கத்தில் அது ஒரு மாஞ்செடி இருக்குல்ல, இது எல்லாமே ஒன்றா தான் வச்சோம். இது வந்து பந்தனப்பள்ளி, இதுவுமே நல்லா வளர்ந்துருச்சு. இது வச்சு 3 வருஷம் ஆகுது. இதுவுமே நல்லா பெரிய மரமாயிடுச்சு. அப்பா அங்கே இடம்லாம் சுத்தம் பண்ணிட்டு உட்கார். மாஞ்செடி. அப்புறம் இது வந்து ஒரு 4 தென்னை மரம். அப்புறம் அங்கே சின்ன சின்ன கன்று நிறைய வச்சுருக்கோம். இது சப்போட்டா, இது வச்சு ஒரு 2 மாதம் இருக்கும். சூப்பராக துளுத்துருக்கு. இதுக்கு பக்கத்துலேயே ஒரு பப்ளி மாஸ், அது சும்மா எடுத்துகிட்டு வந்து வச்சேன். அது நல்லா வளருது. எது இதில் ரெண்டுத்தில் எது வளரும்னு தெரில, நல்லா பார்ப்போம். வாங்க அடுத்து காட்டுறேன். இது ஃபுல்லாக உளுந்து இப்போ போட்டுருக்கோம், நல்லா வளர்ந்துட்டு இருக்குது. இதுக்கு தான் இப்போ தண்ணி பாசுகிறாங்க. அப்புறம் இங்கே பாருங்கள், இது நம்ம வீட்டில் இருக்க வாட்டர் ஆப்பிள் செடி.
இது வந்து இலலாம் சுத்தமாக காஞ்சிடுச்சு. சரி பொழைக்காது, தண்ணி இல்லை மெயினாக, வெயில் அதிகம், தண்ணி இருக்குது, கிணறு இருக்குது. என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் இன்னும் வாங்கலை. இன்ஜினில் தான் இறைக்கிறோம். அது அப்பப்போ கிளப்பி இறைக்க முடியாதுன்றதுனால மழைக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இந்த செடி இப்படியே இருக்குது. கடைசியில் ஆனால் இப்போ மழை பெஞ்சு ஒரு வாரம், ஆமாம் ஒரு வாரம் முன்னாடி மழை பெஞ்சது, நல்ல மழை. அந்த ஈரம் இன்னும் இருக்குது. அதில் செடி துளுத்துருக்கு, நல்லாவே துளுத்துருக்கு. பார்ப்போம் இது எப்படி வளருதுன்னு பார்ப்போம். ஓகே, அடுத்தது இங்கே பார்த்தீங்களா சூப்பரான ஒரு செடி. என்ன செடின்னு தெரியுமா? இது வந்து ஸ்டார் ஃப்ரூட் செடி. இது வாங்கி வச்சு கிட்டத்தட்ட, ஆமாம் இதுவும் 3 வருஷமே இருக்கும் இது வாங்கி வச்சோம். ஏன்டா இது ஒன்றும் வளரல காய்க்கலன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் வாங்கி வைக்கும்போது மாடி தோட்டத்தில் வச்சேன். சின்ன ஒரு டப்பாவில், பெயிண்ட் டப்பாவில் வச்சேன். அது வந்து வளர்ந்து அப்புறம் வந்து இலலாம் கொட்டிருச்சு, வெறும் குச்சி மட்டும் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், அது சரி அங்கே வரலை கீழே நடுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கீழே கொண்டு வந்து நட்டேன். அங்கேயுமே அது ஒழுங்காக வளரல. அதுக்கப்புறம் அதை பிடுங்கி ஒரு கவரில் நட்டேன். கவரில் செம்மண் கொட்டி அதில் நட்டேன். அதில் வந்து நல்லா துளுத்து இருந்துச்சு. அப்புறம் கொண்டு வந்து இங்கே வச்சது. இது தோட்டத்தில் இங்கே வச்சே 2 வருஷம் இருக்கும். இங்கேயுமே தான் தண்ணி இல்லை. அதுக்கப்புறம் அப்பப்போ வந்து மாடு மேய்ஞ்சிரும். பக்கத்தில் கட்டுறாங்கன்னா இங்கே மாடுலாம் கட்டுவாங்க. அது வந்து எப்பயாச்சும் மேய்ஞ்சி விட்டுரும். இது மாதிரி அடிபட்டு அடிபட்டு இப்போ இவ்வளோ பெரிய செடியாக வளர்ந்து நிற்கிது. அது பார்ப்போம். இது வந்து கண்டிப்பாக காய்க்குன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா வந்து இது பூ வைக்கும். எப்படின்னா சின்ன செடியாக இருக்கும்போதே பூ வைக்கும். இதில் கண்டிப்பாக காய்க்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போங்க. அதுக்கப்புறம் அங்கே ஒரு சப்போட்டா செடி வச்சுருக்கோம். அதுவுமே நல்லா துளுத்துருக்கு. வாங்க காட்டுறேன். இதை பார்த்தீங்களா, இந்த சப்போட்டா செடியுமே நல்லா துளுத்துருக்கு. ஃபுல்லாக பூ இருந்துச்சு. இப்போ தான் கிள்ளி போட்டேன் எல்லாத்தையும். ஏன்னா செடி வளரணும். இதுக்குள்ளேயே பூ விட்டோன்னா செடி வளராது. இந்த பாருங்கள், கிள்ளி போட்ட இடத்துல பால் வந்துருக்கு. இதுக்கு தான் தண்ணி பாசுறாங்க. இது வந்து 2 கத்திரி செடி விதைக்காக விட்டு வச்சுருக்கோம். கத்திரி பழம் வந்து விதை எடுக்கிறதுக்காக. அது அப்படியே இருக்குது. ஓகே மக்களே, பாய் பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.